ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் இனி வரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்க, சரியான சந்தர்ப்பம் பார்த்து எப்படியாவது இன்னும் வெண்ணிலா கிட்ட ஏற்றி விடணும், இப்போ கொடுத்ததை நல்லா குன்னக்குடி வரைக்கும் போய் சேரும், அந்தளவுக்கு நல்லா கொடுத்துட்டா அப்படின்னு இங்கே ராகினி காட்டில் தாங்க மழை பெஞ்சிட்ருக்கு. அவள் நினச்சது மாதிரி சந்தோஷமாக நடந்துட்டுருக்கு. கருமங்க, ராகினி முன்னாடி இங்கே விழுந்ததாங்க. அவள் வெண்ணிலா அடித்ததை விட இங்கே அவள் பார்த்து கை கொட்டி சிரிச்சா பார்த்தீங்களா, காவேரி புள்ள நம்ம புள்ள அப்படி கீழே விழுந்து தவந்து கிடந்த மாதிரி கிடந்துச்சுங்க. எனக்கு உண்மையிலே பார்க்க சகிக்கலைங்க, ஏன் இப்படி நடக்குதுன்னு. அதை விட கொடுமை இங்கே பார்த்தீங்கன்னா விஜயும் பேசாமல் நின்றுதாங்க வர்றாரு. ஆனால் எஃபெக்ட் ஃபுல் எஃபெக்ட் போடலையேங்க, அப்படியே சும்மா 2 ஸ்டெப்பு வச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது நம்ம சொல்லணும், எல்லாத்துட்டையும் சொல்லி தீக்கணும்னு சொல்லிட்டு காவேரி வீட்டில் போய் எல்லார் வீட்லேயும் சொல்லி முடிச்சிடுறாங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா விஜய் என்ன பண்ணுறாங்க, நம்ம போய் காவேரி சமாதானப்படுத்தணும் அப்படின்னு மேலே போக போகிறாங்க. மேலே போக போகையில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, இங்கே அந்த பொண்ணு வெண்ணிலா வந்துட்டு விஜய் விஜய்ன்னு சொல்ல அவர் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணு நர்ஸ் வருது, சார் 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 அப்படின்னு வந்து கூப்பிடையில என்னம்மா அவங்க ரொம்ப இதாகுறாங்க, கத்துறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சாருங்கள. ஐயோ நான் என் பொண்டாட்டியை பேச விட மாட்டேங்கிறாங்களே, பார்க்க விட மாட்டேங்கிறாளே, அப்போ தாத்தா சொன்னது சரிதான் அப்படின்னு அப்போ தான் யோசிக்கிறாரு விஜய். கண்டிப்பாக இது வளால நம்ம பொண்டாட்டிக்கு பிரிவு வந்துடும், நீ எங்கிட்டாவது கொண்டு போய் விட்டுறா அப்படின்னு சொன்னது சரிதான், அதாவது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விடு, அங்கே வச்சு ஆள் வச்சு பார்த்துக்கலாம்னு சொன்னார். நான் வீட்டுக்கு கூட்டியாந்து தப்பு தான் அப்படின்ட்டு வர்றாரு. உள்ளுக்குள்ள வந்த கையோட என்ன வெண்ணிலா என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்குறாரு. பக்கத்தில் வந்த கையோட விஜய் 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 அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாங்க. தள்ளி வைக்கிற உட்கார்றாரு. ஆனால் இது வரைக்கும் ஒரு சூப்பர் மாஸ் சீன் என்னென்னா, அதாவது சீனே இல்லாத ஒரு சீனை நான் சொல்ல வரேங்க. இந்த இந்த வெண்ணிலா வந்த இந்த செகண்டு வரையும் இந்த நொடி வரைக்கும் ஒரு வாட்டி கூட கட்டி பிடிக்கவே இல்லைங்க விஜய். அதுதாங்க சூப்பர்னு சொல்லலாங்க. விஜய் வேறு லெவல்னு. நம்ம எவ்வளவோ 1000 கழுவி கொட்டலாம், கரிச்சு கரிச்சு கொட்டலாம், கழுவி கழுவி விஜயை ஊற்றலாம். ஆனாலும் உன்னதமான ஒரு செயலை செஞ்சுருக்காருன்னா சும்மா கையை பிடிச்சிருக்காரு. அது யார் வேணாலும் டாக்டர்கள் கையை பிடிக்கலாம், வைத்தியம் பண்ணலாம், டீச்சர்ஸுங்க பிள்ளைங்களை பார்த்து கையை பிடிக்கலாம், அது வேறங்க. ஏன் எல்லா தொழிலுமே கை பிடிக்கிறதுல வந்து வளையல் போடுறாங்க, அதெல்லாம் அது மாதிரி தான் இதுவும். ஆனால் கட்டி பிடிக்கிறதுங்க வேறு, அதையும் தாண்டி இல்லையா, காவேரியை கட்டி பிடிச்ச கரங்கள் யாரையும் கட்டி பிடிக்காதுன்னு சொல்லி உத்தம புத்திரனா அந்த காவேரியை கட்டி நம்ம வெண்ணிலாவை, அந்த புள்ள வெண்ணிலாவை அவர் கட்டி பிடிக்கவே இல்லைங்க. இது கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு இப்போவுமே கரெக்டாக கையை பிடிச்சிட்டு இங்கே பாரு வெண்ணிலா, நான் சொல்கிறத கேளு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் தான் என் பொண்டாட்டி, நீ இப்படிலாம் நடந்துக்கலாமா அப்படி இப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நீ எவ்வளோ நல்ல பொண்ணாக இருந்த, எப்படி தங்கமான மனசாக இருந்த, இந்த மாதிரி அதிர்ந்து கூட பேச மாட்டேன், நடக்க மாட்டேன். ஆனால் இப்படி போய் அவளை அடிச்சிட்டியே, அவள் தானே உன்னை பாவப்பட்டு இங்கே கூட்டு வந்தா, இப்படிலாம் நீ பண்ணலாமா, என்ன வெண்ணிலா, எனக்கு ரொம்ப இதாக தெரியுமா, பாவம் அவள் ஏன் பொண்டாட்டி, உனக்கு நல்லது பண்ணி அவளை கூட்டியாந்தவளையே நீ அடிக்கலாமா, ஏம்மா இப்படி பண்ணுற, இங்கே பாரு நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன், நீ பயப்படாத, தைரியமாக இரு அப்படிங்கிறாங்க. இப்போ கூட பாரு உனக்காகத்தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன், என் பொண்டாட்டி அவளை நீ அடிச்ச அப்படின்னு நான் உன்னை ஒன்றுமே கேட்கல, அவள் அங்கே அழுதுட்டு கிடக்குறா, அவளை போய் கூட நான் பார்க்கல, உன் கூட தான் வந்து நின்றுட்டுருக்கேன், தயவு செஞ்சு எங்கள் மனசை புரிஞ்சுக்க வெண்ணிலா, ஏன் வெண்ணிலா இப்படி பண்ணுற அப்படிங்கல. இல்லை விஜய் விஜய் நீ எங்கே, ஏன் விஜய் ஏன் விஜய் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்ல, இரு இரு கூலா இரு, நீ படு, நான் போயிட்டு வந்துடுறேன், நான் வர்றேன் வர்றேன் அப்படிங்கிற. இல்லை போகக்கூடாது போகக்கூடாது, நான் ஒரு வேலை இருக்குமா முடிச்சுட்டு வர்றேன், நான் வருவேன், நர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றேன் வரேன்னு சொல்லி கையை உருவி விடுறாங்க. ஆனாலும் விடாமல் இறுக்கி இறுக்கி கட்டி பிடிக்கிறாங்க வெண்ணிலா. பார்க்குறாங்க ராகினி, சூப்பர் சூப்பர், வேறு லெவல் தான் வெண்ணிலா. அட்டாடாடா, நான் 1 ரூபா கொடுத்து நடிக்க சொன்னால் நீ 1000 ரூபாய்க்கு நடிக்கிறியே, வேறு லெவல் வெண்ணிலா. அட்டியே காவேரி, நீ சீக்கிரம் போயிடுவடி இந்த வீட்டை விட்டு, ஏன்னா அவளுக்கு சுயநினைவு இல்லாமல் இருக்கல இந்த ஆட்டம் போடுறா, நல்லா மட்டும் ஆட்டம், நீ அப்படி போயிடுவடி இந்த வீட்டை விட்டுன்னு ரொம்ப இங்கே கொக்கரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் வராரு வெளியில் வந்து, ச்சே என்ன இப்படி நடக்குது அப்படின்னு கரெக்டாக ராகினி பார்க்க டபக்குன்னு அங்கிட்டு திரும்பிக்கிறா. எல்லாம் இவளால தான், இவ தானே அவள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி காவேரிகிட்ட சொல்லி அவள் மனசை நோகடிச்சு பாவம் என் காவேரி முத போய் நான் அவளை தேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப தாத்தாவும் பாட்டி என்னப்பா என்ன முடிவு பண்ணியிருக்க? இல்லை தாத்தா அது வந்து இங்கே பார், நான் சொன்னது நான் கண்டிப்பாக முடிவு பண்ணிட்டேன் தாத்தா, எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம், நீங்கள் பயப்பட வேணாம் அப்படிங்கிறாங்க. அந்த இது அது ஞாபகம் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. மேலே போகிறாரு, பார்த்தா அப்படியே கண்ணை மூடி தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரி நடிக்கிறாங்க காவேரி. நடிக்கிறாங்கன்னு சொல்கிறத விட கொஞ்சம் அப்படி படுத்திருக்காங்க. காவேரி காவேரிங்கிறாரு. அடிபட்டு போய் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இந்த பயப்பில் இப்போ தான் போகுது. போயிட்டு காவேரி காவேரி என்னடா பண்ணுது அப்படிங்கல பார்க்குறாரு, தொட்டு பார்க்குறாரு, அப்படியே வீங்கி போயிருக்கு, அப்படியே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு, இதுக்கு என்ன ஆயின்மெண்ட் போடலாம் அப்படின்ட்டு அவங்க வச்சுருப்பாங்க இல்லையா அந்த மாதிரி சந்தனம் அது இதுன்ட்டு அதை எடுத்து அப்படியே லைட்டாக தடவி விடுறாரு. அதுக்கப்புறம் சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கன்னத்தில் குனிஞ்சு ஒரு முத்தம் கொடுக்குறாரு.
அதுக்கும் பேசாம
சாமி அப்படியே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறாங்க காவேரி. அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. நீ தூங்குறியா இல்லை தூங்குற மாதிரி நடிக்கிறான்னு தெரியல காவேரி, இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோ, சாரிடா, உன்னை ரொம்ப நோகடிக்கிறேன்டா, உன்னை நான் ராணி மாதிரி வச்சு காப்பாற்றணும்னு நினச்சேன், வச்சு வாழ வைக்கணும்னு நினச்சேன், இப்படி ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு நாள் பொறுத்துக்கோ, நாளைக்கோட எல்லாம் முடிவு கட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போகிறாங்க. அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க, அப்படியே அழுகுறாங்க, தார தாரையாக கண்ணீர் போகுது, பாவமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம காலையிலக்கு இவகிட்ட எல்லாத்தையும் நம்ம சொல்லிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா. எந்திரிக்கிறாங்க, மறுபடியும் தூங்கிட்டே இருக்காங்க. இவங்க எந்திரிச்சு பார்க்குறாங்க, வாக்கிங் போகணுமே, காவேரி எந்திரிச்சு பார்க்கலான்னு தான் தூங்குறாளே அப்படின்ட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அப்படியே அழகாக உட்கார்றாரு. காவேரி பார்க்குறாங்களா, சூப்பராக ஒரு பேப்பர் எடுக்கிறாங்க, அப்படியே படுத்திருக்கிறத அழகாக ஓவியம் வரைகிறாரு. அப்படியே காவேரி அழகாக வரைஞ்சி I love you பொண்டாட்டி, I love you D Kaveri பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, I love you செல்லம் உம்மா அம்மான்னு சொல்லிட்டு அழகாக சூப்பராக எழுதி அப்படியே காவேரி முழிச்சா தெர்ற மாதிரி பெரிய பேப்பருங்க அழகாக அப்படி முன்னாடி ஒட்டி வச்சுட்டு கிளம்பி போகிறாரா, வாக்கிங் போயிடுறாரு. இவங்க காவேரி என்ன பண்ணுறாங்க, யதார்த்தமாக கண்ணை முழிச்சிட்டு நிமிர்ந்து பார்க்குறாங்க. அப்படியே தான் படுத்திருக்க மாதிரியே இருக்குது. I love you D பொண்டாட்டின்னு வேற இருக்கா. படித்து பார்த்தோன்னா உங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. இவர் நேற்று வந்து அவ்வளோ அழுதாரு, சாரி சாரின்னாரு, உன்னை நோகடிக்கிறேன்னாரே, இப்போ இந்த மாதிரி எழுதி போயிருக்காரு, அப்பா அவர் மனசில் நம்ம தான் இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா என்னப்பா நீ சொல்லுப்பா, நான் அவர் மனசில் நான் மட்டும்தானே இருக்கேன், எனக்கு மட்டும்தானே அவர், என்னால் அவர் இல்லாமல் வாழ முடியாதுப்பா, நீ சொல்லுப்பா அப்படிங்கிற கரெக்டாக அவங்க அப்பா ஃபோட்டோவில் இருந்த பூ வந்து பதக்குன்னு கீழே விழுகுது. அந்தானே லாஜிக்கு, இதானே எங்கேயுமே நடக்கிறது அப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரினால சந்தோஷம் தாங்க முடியலை. அப்பா என்னப்பா சம்மதம் சொல்லிட்டீங்களா, அப்போ என் புருஷன் எனக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அப்படியே வந்து கட்டி பிடிச்சிடுறாரு. பின்னாடி வந்துட்டு போனவர் போயிட்டே திரும்பி வந்துட்டாரு. அப்புறம் தான் அப்போதாங்க இவங்களே முழிச்சிருக்காங்க. உன் கவலையே படாத காவேரி, ஓம் புருஷன் மட்டும்தான் உனக்கு மட்டும்தான், ஓம் புருஷன் தான் உனக்கு மட்டும்தான், நீ ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு உன்னை விட்டுட்டு நான் எங்கடி போகிறேன், நீ தாண்டி என் பொண்டாட்டி, நீ தாண்டி என் செல்லம், என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருப்புறாரு. மாமனாரே கொஞ்சம் கண்ணை முடிக்கங்க அப்படிங்கிறாங்களா. எதுக்கு அவரை கண்ணை முடிச்சுறீங்க அப்படிங்கல. என் பொண்டாட்டிக்கு நான் லிப் டு லிப் கொடுக்க போகிறேன், அதை பார்த்தா அவர் வெக்கப்படுவார்ல அப்படிங்கல. ஐயா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பல அதெல்லாம் போகக்கூடாதுன்னு இழுத்து பிடிச்சி சொன்னதை நிறைவேற்றுறாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.